வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 நியூ சிலபஸ்லேருந்து 3 வகையான ஒலி வேறுபாடு கேட்டிருக்கிறாங்க. முதல்ல அவைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். லா, லா, ழா ஒலி வேறுபாடு, நா, நா, நா ஒலி வேறுபாடு, ரா, ரா ஒலி வேறுபாடு. முதல்ல லா, லா, ழா ஒலி வேறுபாடு பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது நா, நா, நா ஒலி வேறுபாடு பார்த்து முடிச்சிட்டோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி ரா, ரா ஒலி வேறுபாடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியதும் அனலைஸ் பண்ணி டோட்டலாக 150 கொஷின்ஸ் எடுத்திருக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இதை தாண்டி நீங்கள் வெளியே போய் தேடி பிடிச்சி படிக்கணுன்ற தேவை நிச்சயமாக இருக்காதுங்க. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரத்தல் என்பது பிச்சை எடுத்தல். இரத்தல் என்பது பிச்சை எடுத்தல். இரத்தல் என்பது சாதல். இரத்தல் என்பது சாதல். மரம் என்பது தாவரம் விருட்சம். மரம் என்பது தாவரம் விருட்சம். மரம் என்பது வீரம் தைரியம் சினம். மரம் என்பது வீரம் தைரியம் சினம். வரை என்பது மலை. வரை என்பது மலை. வரை என்பது துவட்டற்கரி. வரை என்பது துவட்டற்கரி. மாரி என்பது மழை. மாரி என்பது மழை. மாரி என்பது மாறுதல் அடைந்து. மாரி என்பது மாறுதல் அடைந்து. மெய்யுரை என்பது உண்மைச்சொல். மெய்யுரை என்பது உண்மைச்சொல். மெய்யுரை என்பது கவசம். மெய்யுரை என்பது கவசம். வேர் என்பது மரம் முதலியவற்றின் வேர். வேர் என்பது மரம் முதலியவற்றின் வேர். வேறு என்பது சிறிது. வேறு என்பது சிறிது. பறவை என்பது கடல். பறவை என்பது கடல். பறவை என்பது பறக்கும் உயிரினம். பறவை என்பது பறக்கும் உயிரினம். பரி என்பது குதிரை. பரி என்பது குதிரை. பரி என்பது பறித்து கொள்ளல். பரி என்பது பறித்து கொள்ளல். பெரு என்பது பெரிய. பெரு என்பது பெரிய. பெரு என்பது அடை. பெரு என்பது அடை. புறம் என்பது ஊர். புறம் என்பது ஊர். புறம் என்பது பக்கம். புறம் என்பது பக்கம்.
துரத்தல் என்பது செலுத்துதல். துரத்தல் என்பது செலுத்துதல். துரத்தல் என்பது நீக்குதல். துரத்தல் என்பது நீக்குதல். துறவு என்பது கிணறு. துறவு என்பது கிணறு. துறவு என்பது துரத்தல். துறவு என்பது துரத்தல். சிறை என்பது தலையைச் சிறை. சிறை என்பது தலையைச் சிறை. சிறை என்பது காவல். சிறை என்பது காவல். சோர் என்பது தளர். சோர் என்பது தளர். சோறு என்பது சாதம். சோறு என்பது சாதம். சுவர் என்பது மதில். சுவர் என்பது மதில். சுவரு என்பது வற்று. சுவரு என்பது வற்று. திறம் என்பது நிலை. திறம் என்பது நிலை. திறம் என்பது வல்லமை. திறம் என்பது வல்லமை. கூரை என்பது வீட்டின் கூரை. கூரை என்பது வீட்டின் கூரை. கூரை என்பது புடவை. கூரை என்பது புடவை. குரங்கு என்பது வானரம். குரங்கு என்பது வானரம். குரங்கு என்பது தொடை. குரங்கு என்பது தொடை. கருவி என்பது ஆயுதம். கருவி என்பது ஆயுதம். கருவி என்பது கோபித்து. கருவி என்பது கோபித்து. குரல் என்பது தொனி. குரல் என்பது தொனி. குரல் என்பது ஒரு வகைப்பா. குரல் என்பது ஒரு வகைப்பா. குறை என்பது ஒளி. குறை என்பது ஒளி. குறை என்பது குறைவு. குறை என்பது குறைவு. கூற என்பது நிறைய. கூற என்பது நிறைய. கூற என்பது சொல்ல. கூற என்பது சொல்ல. ஒறுத்தல் என்பது ஆண் யானை. ஒறுத்தல் என்பது ஆண் யானை. ஒறுத்தல் என்பது கோபித்தல். ஒறுத்தல் என்பது கோபித்தல். நிரை என்பது வரிசை. நிரை என்பது வரிசை. நிரை என்பது நிறைவு. நிரை என்பது நிறைவு. புரவு என்பது காத்தல். புரவு என்பது காத்தல். புரவு என்பது புறா. புரவு என்பது புறா. தேற என்பது ஆராய்ந்து பார்க்க. தேற என்பது ஆராய்ந்து பார்க்க. தேற என்பது தெளிய. தேற என்பது தெளிய. பொறு என்பது போர் செய். பொறு என்பது போர் செய். பொறு என்பது பொறுத்துக்கொள். பொறு என்பது பொறுத்துக்கொள்.
மறித்தல் சாதல். மறித்தல் சாதல். மறித்தல் என்பது தழுவுதல். மறித்தல் என்பது தழுவுதல். பொறுப்பு என்பது மலை. பொறுப்பு என்பது மலை. பொறுப்பு என்பது கடமை. பொறுப்பு என்பது கடமை. கரத்தல் என்பது மறைத்தல். கரத்தல் என்பது மறைத்தல். கரத்தல் என்பது வெளிப்படுத்துதல். கரத்தல் என்பது வெளிப்படுத்துதல். கரி என்பது யானை. கரி என்பது யானை. கரி என்பது காய்கறி, அடுப்புக்கரி, மிளகு. கரி என்பது காய்கறி, அடுப்புக்கரி, மிளகு. ஏரி என்பது நீர்நிலை. ஏரி என்பது நீர்நிலை. ஏரி என்பது மேலே ஏரி. ஏரி என்பது மேலே ஏரி. உரை என்பது சொல் தேய். உரை என்பது சொல் தேய். உரை என்பது பை. உரை என்பது பை. உறவு என்பது வலிமை. உறவு என்பது வலிமை. உறவு என்பது சொந்தம். உறவு என்பது சொந்தம். இறை என்பது ஆகாரம் ஒளி. இறை என்பது ஆகாரம் ஒளி. இறை என்பது வரி அரசன். இறை என்பது வரி அரசன். இறகு என்பது சூரியன். இறகு என்பது சூரியன். இறகு என்பது பறவையின் இறகு. இறகு என்பது பறவையின் இறகு. இர என்பது யாசி. இர என்பது யாசி. இர என்பது கட சாகு. இர என்பது கட சாகு. அருவி என்பது மலையருவி. அருவி என்பது மலையருவி. அருவி என்பது அறச்செய். அருவி என்பது அறச்செய். அரை என்பது பாதி. அரை என்பது பாதி. அறை என்பது வீட்டின் அறை, கன்னத்தில் அறை. அறை என்பது வீட்டின் அறை, கன்னத்தில் அறை. ஆற என்பது நிறைய. ஆற என்பது நிறைய. ஆற என்பது தணிய. ஆற என்பது தணிய. அறிவை என்பது பெண். அறிவை என்பது பெண். அறிவை என்பது அறிவாய். அறிவை என்பது அறிவாய். அரி என்பது விஷ்ணு அரி. அரி என்பது விஷ்ணு அரி. அரி என்பது தெரிந்து கொள். அரி என்பது தெரிந்து கொள். அரமனை என்பது அரசன் வீடு. அரமனை என்பது அரசன் வீடு. அரமனை என்பது தருமசாலை. அரமனை என்பது தருமசாலை. எரி என்பது தீ. எரி என்பது தீ. எரி என்பது வீசு. எரி என்பது வீசு. இரை என்பது உணவு. இரை என்பது உணவு.
இறை என்பது கடவுள். இறை என்பது கடவுள். கரை என்பது ஆற்றங்கரை. கரை என்பது ஆற்றங்கரை. கரை என்பது அழுக்கு. கரை என்பது அழுக்கு. இரும்பு என்பது ஓர் உலோகம். இரும்பு என்பது ஓர் உலோகம். இரும்பு என்பது குறுங்காடு. இரும்பு என்பது குறுங்காடு. சேறல் என்பது இணைதல். சேறல் என்பது இணைதல். சேறல் என்பது செல்லுதல். சேறல் என்பது செல்லுதல். செரு என்பது வயல். செரு என்பது வயல். செரு என்பது இணைதல். செரு என்பது இணைதல். அறம் என்பது கருவி. அறம் என்பது கருவி. அறம் என்பது தர்மம். அறம் என்பது தர்மம். அலரி என்பது அலரிப்பூ. அலரி என்பது அலரிப்பூ. அலரி என்பது அழுது. அலரி என்பது அழுது. உரு என்பது வடிவம். உரு என்பது வடிவம். உரு என்பது மிகுதி. உரு என்பது மிகுதி. தரி என்பது அணிந்து கொள். தரி என்பது அணிந்து கொள். தரி என்பது வெட்டு. தரி என்பது வெட்டு. திரை என்பது அலை. திரை என்பது அலை. திரை என்பது கப்பம். திரை என்பது கப்பம். பரந்த என்பது பரவிய. பரந்த என்பது பரவிய. பரந்த என்பது பறவை. பரந்த என்பது பறவை. மறி என்பது இர. மறி என்பது இர. மறி என்பது மான்குட்டி. மறி என்பது மான்குட்டி. குறவர் என்பவர் பெரியோர். குறவர் என்பது பெரியோர். குறவர் என்பது ஒரு ஜாதியர். குறவர் என்பது ஒரு ஜாதியர். நெறி என்பது நொறுங்கு தகார். நெறி என்பது நொறுங்கு தகார். நெறி என்பது வழி நீதி. நெறி என்பது வழி நீதி. மறை என்பது தாமரை. மறை என்பது தாமரை. மறை என்பது தாமரை. மறை என்பது வேதம். மறை என்பது வேதம். வருத்தல் என்பது துன்புறுத்தல். வருத்தல் என்பது துன்புறுத்தல். வருத்தல் என்பது காய்கறி வறுத்தல். வருத்தல் என்பது காய்கறி வறுத்தல். விரல் என்பது கைவிரல். விரல் என்பது கைவிரல். விரல் என்பது வெற்றி. விரல் என்பது வெற்றி. விறகு என்பது தந்திரம். விறகு என்பது தந்திரம். விறகு என்பது கட்டை. விறகு என்பது கட்டை. அருகு என்பது சமீபம். அருகு என்பது சமீபம். அருகு என்பது அருகம்புல். அருகு என்பது அருகம்புல். உரி என்பது பட்டை. உரி என்பது பட்டை. உரி என்பது தூக்கு. உரி என்பது தூக்கு. ஊர என்பது நகர்ந்து செல்ல.
ஊற என்பது நகர்ந்து செல்ல. ஊற என்பது சுரக்க. ஊற என்பது சுரக்க. புரணி என்பது உண். புரணி என்பது உண். புரணி என்பது புறங்கூறல். புரணி என்பது புறங்கூறல். மறு என்பது மனம். மறு என்பது மனம். மறு என்பது தடு. மறு என்பது தடு. குறுகு என்பது நாரை. குறுகு என்பது நாரை. குறுகு என்பது நெருங்கு. குறுகு என்பது நெருங்கு. நரை என்பது வெண்மயிர். நரை என்பது வெண்மயிர். நரை என்பது தேன். நரை என்பது தேன். அருந்து என்பது சாப்பிடு. அருந்து என்பது சாப்பிடு. அருந்து என்பது அறுபட்டு. அருந்து என்பது அறுபட்டு. இருப்பு என்பது நிலைமை. இருப்பு என்பது நிலைமை. இருப்பு என்பது குடியிறை. இருப்பு என்பது குடியிறை. இருமு என்பது இடி. இருமு என்பது இடி. சாரிங்க, உருமு என்பது இடி. உருமு என்பது இடி. உருமு என்பது கர்ச்சி. உருமு என்பது கர்ச்சி. உரல் என்பது உரலு. உரல் என்பது உரலு. உரல் என்பது அடைதல். உரல் என்பது அடைதல். வீரி என்பது காளி. வீரி என்பது காளி. வீரி என்பது ஓங்கி. வீரி என்பது ஓங்கி. விரலி என்பது நீண்ட விரலினை உடையவள். விரலி என்பது நீண்ட விரலினை உடையவள். விரலி என்பது கருத்து வெளிப்பட நடிப்பவள். விரலி என்பது கருத்து வெளிப்பட நடிப்பவள். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.